ஆனந்தி வீட்டில் இருக்காங்க. அப்போ ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காரு வீரா. அப்படியே பார்க்குறாங்க. ஆனந்தி பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது. இவன் எதுக்கு தான் இப்படி ஃபோன் பண்ணுறானோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. மறுபடியும் மறுபடியும் ஃபோன் அடிச்சிட்டே இருக்கான். அப்படியே கோவமாக வருது ஆனந்திக்கு. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. எதுக்கு நீ எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்க? நீ தான் எனக்கு வேணான்னு நான் விட்டுட்டு வந்துட்டேன்ல, எதுக்குடா எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்க அப்படின்னு ஆனந்தி அப்படியே கோவமாக கத்துறாங்க. என்ன கோவமாக கத்துற? சும்மா நீ போயிடுவியா? பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கேன் உங்கள் அண்ணங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீரா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஆனந்திக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. உனக்கு என்னடா வேணும்? பத்து லட்ச ரூபா பணம் தானே வேணும், அதை நான் தரேன். இனிமேல் உன் கூட சேர்ந்து நான் வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பணத்தை நீ சீக்கிரமாக கொடு, அப்புறம் இப்படி பேசு அப்படின்னு வீரா சொல்கிறாரு. ஆனந்திக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. அதுக்குள்ளே அந்த குட்டி பாப்பா வருது. அங்கேருந்து வந்து கூப்பிடுது, அத்தை வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஃபோட்டோ எடுக்கும்போது அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க. குமரன் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. அப்போ கோட்டியும் வராரு, அவங்க அண்ணன் எல்லாருமே சேர்ந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே சாப்பிட்றாங்க. சாப்பாடு அவங்க தங்கச்சி பரிமாறுறாங்க. அப்போ வந்துட்டு கறி இது எல்லாமே அப்படியே வைக்கிறாங்க. பார்க்குறாரு அப்படியே கோட்டி, எல்லாமே அவங்க அண்ணனுக்கே வைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி சிக்கன் எல்லாமே நிறைய வைக்கிறாங்க அவங்க அண்ணனுக்கு. அவங்க அண்ணன் என்ன பண்ணுறாரு, இங்கே பாரு குமரா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு குமரனுக்கு எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறாரு. அதை பார்த்த உடனே அப்படியே அவங்க பெரியம்மாவுக்கு கோவமாக வருது. இவன் ஏன் தான் சாப்பிடாம எடுத்து அவனுக்கு வைக்கிறானோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா அப்படியே கடுப்பாக அப்படியே கோவமாக பார்க்குறாங்க. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போகும்போது கேட்குறாங்க, அப்பாவுக்கு மாத்திரை கொடுத்தியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. ஐயோ மறந்துட்டேன் குமரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா போகிறாங்க. சரி அவங்க அப்பாவுக்கு போயிட்டு டேப்லெட் கொடுக்கறதுக்காக கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, எனக்கு டேப்லெட்லாம் வேணாம், நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அதை கேட்டோடனே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் யோசிக்கிறாரு. அம்மா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன பண்ணலாம், வாழைப்பழம் இருக்குல்ல, அது உள்ள டேப்லெட்டை வச்சு நம்ம அப்பாவுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அதே மாதிரி வச்சு கொடுக்குறாங்க. அவரும் சாப்பிட்டுறாரு. அப்போ அவங்க பெரியம்மா சொல்கிறாங்க, என்ன இது ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் இவரை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரோட அம்மா வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இவருக்கு மனநிலை சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்தோன்னே அப்படியே அவங்க பெரியம்மாவுக்கு கோவமாக வருது. இங்கே பாரு, உன்னோட வீட்டுக்காராச்சு பரவாயில்ல, ஏதோ மனநிலை சரியில்லை டேப்லெட்லாம் கொடுத்து ஏதோ பார்த்துக்கிற, ஆனால் என் வீட்டுக்காரர் உயிரோடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இதெல்லாம் நினச்சி குமரன் ரொம்ப வருத்தப்படுறாரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே வராங்க. வந்தோடனே ஆனந்தி குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அவங்க அண்ணி வராங்க. என்ன என் பொண்ணை ரொம்ப பாசமாக பார்த்துக்கிற, உனக்கு குழந்தைங்கன்னா அவ்வளோ பிடிக்குமா? ஆமாம் உனக்கு கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆச்சு, இன்னும் கூட குழந்தையே பிறக்கலை, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏதாவது பிளான் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. ஆனந்தி எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. பிறக்கும் போது கண்டிப்பாக பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அவங்க அம்மா வராங்க.
வந்த உடனே எங்கே பாரு ஆனந்தி, உன்னோட ஜாதகத்தை எடுத்து கொடு, உன்னோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு உனக்கு எப்போ குழந்தை பிறக்கும்னு கேட்கலாம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஆனந்தி அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு பொறுக்கிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இதில் இதெல்லாம் வேறையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனந்தி போகிறாங்க. போயிட்டு அல்வா பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாருமே சாப்பிட்றாங்க. சூப்பராக இருக்குது ஆனந்தி, பிரெட் அல்வா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி அவங்க அப்பா எல்லாருமே சாப்பிட்றாங்க. அப்போ ஆனந்தி அப்படியே நினச்சி பார்க்குறாங்க. வீராக்கு எடுத்துகிட்டு போய் டீ கொடுக்குறாங்க. அதை வாங்கி அப்படியே குடிக்கிறாரு. குடிக்கும்போது தூ என்ன காஃபி இது, சுத்தமாக நல்லாவே இல்லை, சர்க்கரை அதிகமாக போட்டு வச்சுருக்க, எனக்கு கசக்கிற மாதிரி குடித்தாதான் நல்லா இருக்கும்னு உனக்கு தெரியும்ல, எதுக்கு இப்படி போட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த டீயை பார்த்துட்டு அப்படியே ஆனந்தியோட மூஞ்சிலேயே ஊத்துறாரு. அப்படியே கத்துறாங்க ஆனந்தி, அப்படியே துடிக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. ஒரு கொடுமைக்காரங்கிட்ட போய் மாட்டிக்கிட்டோமே, இப்படி ஒரு கொடூரமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி அதை நினச்சி அப்படியே ரொம்ப பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. கோட்டி போகிறாரு. போகும்போது அப்படியே தடுக்கி கீழே விழுந்துடுறாரு. ஆக்சிடென்ட் ஆகுது. உடனே அங்கேருந்து ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க குமரனுக்கு. அவர் எடுக்கவே இல்லை. அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அம்மா அட்டன் பண்ணி பேசுனாங்க. இந்த கோட்டின்றவர் வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சி வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ அப்படியா, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து ஃபோனை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் குமரனுக்கு போடுறாங்க. அப்போ குமரன் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. கோட்டிக்கு ஏதோ அடிபட்டுருச்சான், அப்போ போய் பாரு போ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் தராங்க. அதே மாதிரி ஃபோன் போடுறாரு. ஆனால் ஃபோன் நம்பரை குமரன் மாற்றி போடுறாரு. அந்த நம்பர் ஆனந்திக்கு போகுது. ஆனந்தி கிட்ட பேசுகிறாரு. நான் வந்துடுறேன், சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. அப்படியே பார்க்குறாங்க ஆனந்தி. அவங்க அந்த முந்தானியில் இருந்த அந்த வேலை எடுத்து பார்க்குறாங்க. என்ன முருகா, உன்னை நான் நினச்சேன், எப்போவுமே நீ என் கூடவே இருக்கணும்னு நான் நினச்சேன், இப்போ நீ வந்துடுறலாம் வேற சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கற்பனை பண்ணுறாங்க. அப்படியே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அவருக்கு ராங் நம்பர் சொல்லிவிட்டு குமரன் வச்சுட்டு அங்கேருந்து அப்படியே போயிடுறாரு. அப்படியே டைரி எடுக்கிறாங்க. எடுத்து நடந்த எல்லாத்தையுமே எழுதுறாங்க. எனக்கு நல்லா சந்தோஷமாக நான் காலேஜ் படித்தேன், அவ்வளோ சந்தோஷத்தோடு தான் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் பண்ணாங்க. அதுவும் நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு கொடுமையான ஒரு கொடூரமான ஒரு கெட்டவங்கிட்ட நான் வாழ்ந்தேன். இனிமே அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டாம், இந்த பூங்காற்று திரும்புமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த டைரியில் அழகாக எழுதிட்டுருக்காங்க. அப்படி எழுதும் போது கண்ணுலேருந்து தண்ணியாக வருது. பயங்கரமாக அழறாங்க. இனிமேல் எந்த காரணத்துக்கு கொண்டும் அந்த கொடூரமான கெட்டவங்கிட்ட போய் மாட்டிக்கவே கூடாது, நம்ம வாழ்க்கை இனிமேல் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. வீரா வீட்டில் இருக்கார். அப்படியே யோசிக்கிறாரு. என்னடி என்னை விட்டுட்டு நீ போயிட்டியா? நீ போயிட்டா உன்னை நான் விட்டுருவேனா? எவ்வளோ தைரியம் தான் என்னை அடிச்சுட்டு அங்கே போய் உக்காந்துட்ருக்கியா? உனக்கு இருக்குடி, எவ்வளோ திமிரு இருந்தால் பத்து லட்ச ரூபா பணத்தை திருப்பி தருவேன் நான் சொல்கிறேன். என்ன பண்ணுறேன்னு பாரு, இந்த ஜென்மத்தில் உனக்கு நான் தாண்டி புருஷன், என்னை விட்டுட்டு நீ போயிட்டேன்னா உன்னை நான் விட்டுருவேனாடி சுற்றி சுற்றி வருவேன், நீ எங்கே இருந்தாலும் தேடி வருவேன், வருவேன்டி நான் வருவேன், உன்னை நிம்மதியாகவே வாழ விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீரா பயங்கர டென்ஷனாக யோசிக்கிறாரு. என்ன பண்ணலாம், அவள் வரமாட்டா, நாமளே போய் அவளை கூட்டிகிட்டு வந்துடலாமா, வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொய் சொல்லி அவளை கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணுறாரு. ஆனந்தியோட அண்ணன் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. என்ன ஆனந்தி வந்து இன்னும் வீட்டுக்கே வரல அப்படின்னு கேட்குறாரு. அவளா வந்துடுவா, நாளைக்கு அனுப்பிடுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் சீக்கிரமாக அனுப்பிடுங்க, நான் தனியாக இருக்கேன், எனக்கும் கஷ்டமாக இருக்குது, ஏன்னா என்னோடய ஆனந்தி இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, நான் வீட்டில் போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தியோட அண்ணன் வீட்டுக்கு வராரு. வந்த உடனே சொல்கிறாரு, இங்கே பாருமா, மாப்பிள்ளை கிட்ட நீ பேசுனியா, அவர் எனக்கு ஃபோன் பண்ணார், உன்னை நாளைக்கே வீட்டுக்கு அனுப்ப சொன்னார் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே ஆனந்தி கோவப்படுறாங்க. அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. அவன் என்னை நிம்மதியாக இருக்கவே விட மாட்டான், வீட்டில் இருக்க யாருக்குமே நடந்த எதுவுமே தெரியாது, அதனால தான் இப்படி பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் எந்த காரணத்துக்கு கொண்டும் இந்த வீட்டை விட்டு நம்ம போகவே கூடாது அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. இல்லை இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நான் போகிறேன் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிற, மாப்பிள்ளை ஏதோ உடனே வர சொல்கிறாரு, போய் தானே ஆகணும், இல்லைன்னா அவர் கோவப்படுவாரே அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தியோட அம்மா அப்பா எல்லாருமே பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கோவப்பட மாட்டார், நானும் எப்பயாவது ஒரு வாட்டி தானே இங்கே வரேன், ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இங்கேருந்து.